ம்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக கர்த்தர் மேல் நம்பிக்கை என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரத்தில் 17, 18 வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்ற வார்த்தையை பார்க்குறோம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்து அவர் மேலே விசுவாசமாக நம்ம ஒவ்வொரு நாளும் ஜீவிக்கும் பொழுது நம்ம தேவனாலே அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். நம்பிக்கைன்னு சொல்லும் பொழுது ஒரு காரியம் நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்? ஒரு காரியத்துக்காக என்ன செய்யணும்? ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணுறோம், சொல்கிறோம். அப்போ நிச்சயமாக நான் அந்த கேட்ட காரியத்தை ஏசப்பா எனக்கு தருவாங்க அப்படின்னு அவர் மேல் நம்பிக்கை வைத்து நாம் விசுவாசமாக பெற்றுக்கொள்வது, சோதரம் பண்ணி பெற்றுக்கொள்வதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்குது. வேதத்தில் வாசிக்கிறோம். பிரசங்கி 8:12 வாசிக்கிறோம். அவரை பயந்து நடப்பவர்கள் நன்றாக இருப்பார்கள் என்று பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில் பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் அமலேக்கியருக்கும் யாத்திராகமம் 1ஆம் அதிகாரத்தில், யாத்திராகமம் 17ஆம் அதிகாரத்தில் 8லேருந்து 12 வரைக்கும் வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். இஸ்ரவேலருக்கும் அமலேக்கியருக்கும் யுத்தம் நடக்கும் பொழுது அந்த யுத்தத்தில் பாருங்க, யோசுவா வந்து போய் யுத்தம் பண்ணுறாரு. யுத்தம் பண்ணும்போது மோசே யோசுவாவிடம், நீ என்ன செய்ய, போய் யுத்தம் பண்ணு, ஜனங்களை ஆயத்தப்படுத்தி போய் யுத்தம் பண்ணு, நான் மலை உச்சியில் போய் உனக்காக நான் காத்திருப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. கைகளை உயர்த்தி ஆண்டவர் சமூகத்தில் காத்திருப்பேன்னு சொல்கிறார். கைகளை உயர்த்தின்னு சொல்லும் பொழுது நம்ம தேவ சமூகத்தில் தேவனுடைய பிரசன்னத்தில் மலை உச்சின்னு சொல்லும்போது அவருடைய சமூகம், அவருடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்கும் பொழுது என்னென்ன காரியங்களுக்காய் காத்திருக்கிறோமோ அந்த காரியங்களை தேவன் பதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அந்த மோசே பாருங்க, கையை உயர்த்தி அந்த யுத்தம் நடக்கும்பொழுது காத்திருக்கிறார். காத்திருக்கும் பொழுது யுத்தம் பலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது மோசேயுடைய கை அசந்து போகும் பொழுது அப்போ என்ன செய்கிறாங்க, ஒரு கல்லை கொண்டு போய் வைத்து அவர் அமர வைத்து அந்த கைகளை தாங்கி பிடிக்கிறாங்க. தாங்கி பிடிக்கும் பொழுது அப்போ இஸ்ரவேலர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க. கர்த்தர் அவங்களோட இருந்து யுத்தத்தில் அவங்களுக்கு ஜெயத்தை கொடுத்தார். அந்த மோசே நம்பிக்கையோடு ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு வெற்றியையும் நம்பிக்கையும் ஆண்டவர் அவங்க காரியங்களை செய்தார். அதுபோல் நம்ம வாழ்க்கையிலும் எந்த காரியத்துக்காக, பிள்ளைகளுடைய படிப்பு காரியமாக, திருமண காரியமாக, தொழிலா, வேலை காரியமாக, எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு அவர் சமூகத்தில் நாம் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாய் தேவனாலே நமக்கு ஜெயம் கிடைக்கும், கிடைக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தில் வாசிக்கிறோம், 9:8 எளியவன் என்றென்றைக்கும் மறக்கப்படுவதில்லைன்னு போட்டிருக்கு. தேவனுடைய பிள்ளைகள் தேவனை நம்பி நாம் காத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் மறந்து விடுவதற்கு அவர் அநீதியுள்ள தேவன் அல்ல. நாம் நம்பி இருக்கிற நம்பிக்கையை நாம் எந்த காரியத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நமக்கு துணையாய் நின்று நம்மை தப்புவிக்க, நம்மை விடுவிக்க, நமக்கு உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். வேதத்தில் வாசிக்கும் பொழுது சங்கீதம் 34:5 வாசிக்கிறோம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வழி அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்த உலகத்தில் கிறிஸ்துவுக்காக வாழ்கிற வாழ்க்கையில் நமக்கு என்னென்ன காரியங்கள் தேவையோ அந்த வழியை என்ன செய்ய வேண்டும், ஆண்டவர் சமூகத்தில் தெரியப்படுத்த வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், உங்களுக்கு உங்கள் விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் சோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்கிறார். அதுபோல் நம்ம வழி, பிள்ளைகள் இப்படி இந்த பாடம், இந்த படிப்பு படிக்கணும், இந்த வேலைக்கு போகணும், இந்த பிஸ்னஸ் பண்ணணும், இந்த வியாதியில் எனக்கு சுகமாகணும் அப்படின்னு நம்ம வழியை என்ன செய்ய வேண்டும், அவரிடத்துல ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நம்முடைய காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணுவதற்கு உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். அதை நிச்சயமாய் நம்ம வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றுவார். மூணாவது காரியம் பார்க்கும்போது 2 ராஜாக்களில் 18லேருந்து 5, 7, 5லேருந்து 7 வரைக்கும் வாசிக்கும் பொழுது அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய தேவன் என்ன செஞ்சான், கர்த்தரின் மேல் நம்பிக்கையிலே அவனுக்கு என்ன செய்யலை, பின்னும் முன்னும் அப்படிப்பட்டவங்க இருந்தது இல்லைன்னு பார்க்குற. யாருன்னா எசேக்கியாவை பற்றி, எசேக்கியா ராஜாவை பற்றி அதில் வாசிக்கிறோம். அவங்க ஆண்டவர் மேலே உள்ள நம்பிக்கையில் முன்னாடி அப்படி யாரும் இல்லையா, பின்னாடி யாரும் இல்லையா, அந்த அளவுக்கு தேவன் பேரில் நம்பிக்கையாக இருந்தார் என்று நாம் வேதத்தில் பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில் திரும்ப ஏசாயா 38 அதிகாரத்தில் அவர் வியாதிப்பட்டு இருக்கும்போது பாருங்கள், ஆண்டவரை நம்பி ஆண்டவர் சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணார். விண்ணப்பம் பண்ணும் பொழுது தேவன் என்ன செய்கிறாரு, அவர் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், அதோடு நான் என்ன செய்வேன், உன்னோட ஆயுசு நாளை 15 வருஷம் கூட்டி தருவேன், அது மாத்திரமல்ல நீ இருக்கிற நாளெல்லாம் நான் உனக்கு ஆதரவாக இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுறார். ஏன்னா நம்ம நம்பிக்கை, ஒரு மனுஷன் நம்ம நம்பும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி இவங்க இந்த சிஸ்டர் என்னை நம்பியே இருந்தாங்க, அதனால் அவங்களுக்கு அவசரத்தில் அவங்க தேவையில் அவங்க உதவி செய்யணும், அவங்க நம்பிக்கைக்கு நம்ம துரோகம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சாதாரண மனுஷன் கூட நினைப்பாங்க. ஆனால் ஆண்டவர் வந்து பாருங்க, நல்ல தேவன், நமக்காக ஜீவனையே கொடுத்தவர். நாம் நம்பி இருக்கிற காரியத்தில் நாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நமக்கு துணை நின்று நம்மை விடுவிப்பதற்கு, நமக்கு உதவி செய்வதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். அடுத்தாப்புல பார்க்கும்போது நீதிமொழிகள் 3:5 வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்குறோம். 5:6 உன் சுய புத்தியை சாயாமல் உன் முழு இருதயத்தோடு என்ன செய்ய, அவரையே எல்லா உன் வழிகள் எல்லாம் அவரையே நினைத்துக்கொள்னு பார்க்குறோம். சுய புத்தின்னு சொல்லும் பொழுது நம்ம மாம்சத்தில் யோசிக்கிற எல்லா எண்ணங்களையும் நாம் என்ன செய்யக்கூடாது, சாய்ந்து இப்படி செய்வோமா அப்படி செய்வோமா, இந்த காரியம் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு என்ன செய்யக்கூடாது. மாம்சத்தில் யோசித்து நம்ம செயல்படாமல் தேவனுடைய வழி, தேவனுடைய சித்தத்துக்கு நாம் விட்டு கொடுக்க வேண்டும். பிள்ளைகளுடைய திருமண காரியமாக இருந்தாலும், தொழில் செய்கிறதா இருந்தாலும், வேலை காரியமாக இருந்தாலும், ஒரு இடம் வாங்குறதா ஒரு வீடு வாங்குறதா எதுவாக இருந்தாலும் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாக இரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார்னு பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் யோசிக்கிறது நல்லது, யோசிக்கிறது அது தேவ சித்தமா என்று நாம் அறிந்து செயல்படும் பொழுது நம்ம வாழ்க்கையில் தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமான்னு பார்க்குறோம். அப்போ நம்ம காரியங்கள் சமாதானமாக முடியும்னா நம்ம தேவ சித்தத்துக்கு, தேவனுடைய விருப்பத்துக்கு நாம் விட்டு கொடுக்கும்போது நம்ம வழிகள் எல்லாம் ஆண்டவர் நம்ம பாதைகளை செவைப்படுத்தி ஆண்டவர் நம்மை நடத்துவதற்கு உண்மை உள்ள தேவனாக இருக்கிறார். அதுக்கு அடுத்தாப்புல அஞ்சாவது காரியம் பார்க்கும்போது ஏசாயா 26:3 வாசிக்கும்போது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீ அவனை பூர்ண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர்னு பார்க்குறோம். அப்போ ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். உறுதியானா இந்த காரியம் என் தேவனால் நடக்கும், தேவன் எனக்கு சுகத்தை தருவார், தேவனால் என் தேவை சந்திக்கப்படும், என் தேவனால் இந்த காரியம் நிறைவேறும் என்று அவர் மேலே உள்ள நம்பிக்கை உறுதியாக இருக்கணும். நாணல் மாதிரி என்ன செய்யக்கூடாது, காத்தடிச்சா எங்கிட்டு சாய்வோம்னு சாயக்கூடாது. நாம் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வைக்கிற காலத்தில் உறுதியாக இருக்கணும். நிச்சயமாக எனக்கு தேவன் இதை செய்வார், நிச்சயமாக இந்த காரியத்தை எனக்கு விடுதலையை தருவார், நிச்சயமாக எனக்கு சுகத்தை தருவார் என்று அவர் மேலே என்ன செய்யணும், உறுதியாக இருக்கும் பொழுதுதான் நம்ம இந்த உலகத்தில் பூர்ண சமாதானத்தோடு ஆண்டவருக்காக ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த காரியத்திலும் நாம் என்ன செய்யக்கூடாது, இருமனம் உள்ளவன் தன் வழி எல்லாவற்றிலும் நிலையற்றவனாக இருக்கிறான். நம்ம வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், ஒரே மனமாய் கர்த்தரை சேவிக்க வேண்டும். ஒரு மனமாய் நம்பிக்கையாய் உறுதியாக இருக்கும் பொழுது தேவனாலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறோம். அடுத்தாப்புல பார்க்கும் பொழுது சங்கீதம் எரேமியா 17 7-8 வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாக இருக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். அவன் தாழ்ச்சி இல்லாமல் கனி கொடுப்பான் என்று பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்கும் பொழுது எந்தெந்த காரியத்தில் நம்பிக்கையாக விசுவாசமாக செயல்படுறோமோ அந்த காரியங்களில் தேவன் நம்மை ஆசீர்வாதமாய் செழிப்பாய். நல்ல ஒரு வாய்க்கால் ஓரத்தில் இருக்க மரங்களை பாருங்கள், நல்லா எப்போதும் செழிப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா மழை பெஞ்சாலும் பெய்யாவிட்டாலும் அது இந்த வாய்க்காலிருந்து என்ன செய்யும், வேர்களின் மூலமாக தண்ணியை உறிஞ்சி அது என்ன செய்யும், எப்போதும் செழிப்பாக இருக்கும். அதுபோல் தேவனுடைய பிள்ளைகள் நீதிமான்கள் சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும் அப்படின்னு சொல்றாரு. அவன் தேவனுடைய வாய்க்கால் ஓரங்களிலே கனிதரும் செடியை போல இருப்பான்னு பார்க்குறோம். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவரை நம்பும் பொழுது நாம் ஆண்டவருக்காக கனி கொடுக்க முடியும். எல்லா காரியத்தையும் தேவன் வாய்க்க பண்ணுவார். செழிப்பாக ஆசீர்வாதமாய் நாம் வாழ முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதத்தில் வாசிக்கிறோம். 62ஆம் சங்கீதம் 5-5 வாசிக்கும் பொழுது 5-8, என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அப்போ எந்தெந்த காரியத்தில் நம்ம ஆண்டவர் நம்புகிறோமோ அந்த காரியங்கள்லாம் நிச்சயமாய் அவராலே வரும். 8ஆம் வசனத்தில் வாசி, ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், உங்கள் இருதயத்தை என்ன செய்யுங்க, அவர் சமூகத்தில் ஊற்றி விடுங்கன்னு சொல்லு. அப்போ நம்ம தேவையான காரியங்களை ஆண்டவர் சமூகத்தில் நம்பிக்கையோடு நம்ம ஊற்றும் போது நிச்சயமாய் தேவனாலே நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம். இந்த வேத வசனத்தின் மூலமாய் கர்த்தர் மேல் நம்பிக்கை என்ற தலைப்பின் கீழே நாம் சில தேவனுடைய வார்த்தைகளை பார்த்தோம். எல்லா காரியத்திலும் அவரை நம்புவோம், விசுவாசிப்போம், அவர் சமூகத்தில் அறிக்கை செய்வோம். நிச்சயம் தேவனாலே நாம் நன்மையான காரியங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. God bless you. Amen.